அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக பதிவு தான் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லைஃப்ல நம்ம கேட்காம விடுற சின்ன சின்ன விஷயங்களாலே நம்ம பெரிய பெரிய விஷயங்களை வந்து சந்திக்கிற நேரிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை நம்ம பண்றோமாங்கிற செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நான் மொத்தம் 22 விஷயங்களை சொல்லியிருக்கேன். அந்த 22 விஷயங்களையும் நான் ரொம்ப ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. என் வீடியோவை subscribe பண்ணாம பாக்குறவங்க கண்டிப்பா subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன விஷயத்த நம்ம தவற விட்டோம்னா பெரிய விஷயத்துக்கான இழப்புகள் நமக்கு ஏற்படுது. எதனால அப்படின்னா, நம்ம வந்து இப்ப ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து நம்ம ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாக்டர் சொல்லுவாரு, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் காப்பாத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஒரு நிமிஷங்கிறது அந்த நேரத்துக்கு அது பெரிய பெரிய ஒரு நேரம் நமக்கு அப்பதான் தோணும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாமே, அந்த நேரத்துல நமக்கு டிராபிக் ஆகும், ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனா அது உயிர் போறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை தடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து உயிருங்கிறது பெரிய விஷயங்களால இதை சொன்னேன். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம வந்து நல்லா வந்து நம்ம வருமானம் வந்து நல்லா போயிட்டு இருக்கோம், நம்ம நிர்வாகம் நல்லா பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த வியாபாரம் வந்து டவுன் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து ஆக்டிவா நம்ம வீட்டுல வேலை பார்த்துட்டு இருப்போம், நமக்கு வந்து நல்லா இருக்கும். ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு சோர்வு வரும். நம்ம நல்லா பூஜை பண்ணிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு நாள் வந்து பூஜை பண்ண முடியாம போகும். திடீர்னு ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம சண்டையா இருக்கும் வீட்டுல, பூஜை பண்ணாலே சண்டை வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லார் வீட்லயும் நடந்திருக்கும், உங்க வீட்லயும் நடந்திருக்கான்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கல்லால நம்ம அடிபட்டா கூட அது வந்து நமக்கு வந்து ஆறிடும். ஆனா கண்ணடி பட்டா அது சீக்கிரம் வந்து ஆறாது. அதுக்கான அந்த வைப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சின்ன பிறந்த குழந்தையில இருந்து ஏன் கல்யாணம் ஆனதுல ஆலங்கரைச்சி நம்ம ஊத்துறதுல இருந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தை பயிறு வளகாப்புல வந்து ஆலங்கரைச்சி ஊத்துறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து திருஷ்டி கழிக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வயசுக்கு பொண்ணு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்து அதுக்கு வந்து திருஷ்டி கழிக்கிறது. இந்த மாதிரி வந்து திருஷ்டி கழிக்கிற பழக்கம் வந்து நமக்கு நிறைய வந்து அந்த பழக்க வழக்கத்துல கொண்டு வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு குலம் வந்து செழிக்கிறதுக்கான ஒரு விஷயம். அந்த குலத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அந்த குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்ச இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வீடும் நம்மளும் வந்து சுபிக்ஷமா இருக்கணுங்கிறதுக்காக சொன்ன விஷயத்த நம்ம வந்து மூட நம்பிக்கைங்கிற பேரால ஒரே வார்த்தையில நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மூட நம்பிக்கை வேற, அதே மாதிரி கடவுள் நம்பிக்கைங்கிறது வேற, அதே மாதிரி முட்டாள்தனங்கிறது வேற, பகுத்தறிவுங்கிறது வேற, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி நான் வந்து எதையுமே வந்து மூட நம்பிக்கை நான் திணிக்க மாட்டேன். இந்த வீடியோல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நான் அனுபவிச்சு உணர்ந்து சொன்ன விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்றேன். உங்களுக்கு இதுல வந்து ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நான் இது மாதிரி எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. நல்லா இருந்த எங்க குடும்பத்துல சில சமயம் திடீர்னு பிரச்சனை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை வந்து நீங்க பண்ணுங்க. இதை பண்ணும்போது முழு நம்பிக்கையோட பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே இல்லைன்னா நம்மளால வந்து ஆன்மீகத்துல பயணம் செய்யவே முடியாது. அதனால வந்து இந்த 22 விஷயங்களை நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கறத நான் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவீன காலத்துல ஸ்டிக்கர் வந்து ஒட்டுற அளவுக்கு வந்து கோலம் போடுறது பழக்கமாயிருச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வாசல்ல சாணம் தெளிச்சு இல்ல மஞ்சள் தண்ணீர் தெளிச்சு பச்சரிசி மாவு இல்லைன்னா வந்து கோல மாவுல வந்து நம்ம கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நல்லது. இதுவே வந்து பாதி திருஷ்டி வந்து கழிச்சிரும் நமக்கு. அதே மாதிரி நான் வந்து ரெண்டாவது ஸ்டெப் பாத்தீங்கன்னா உருளி வைக்கிறது. உருளி வந்து நான் வந்து வைப்பேன். அது வந்து எந்த மாதிரி அலங்காரம் பண்ணுமோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுக்குவேன். நம்பர் 3 என்னன்னு பாத்தீங்கன்னா நிலைவாசல்ல வந்து எப்பவும் மங்களகரமா வச்சுக்கணும். நிலைவாசல் மட்டும் இல்லாம நிலைவாசலுக்கு மேல அதுலயும் வந்து தோரணங்கள் இந்த மாதிரி வந்து படங்கள் இதெல்லாம் மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் 5 என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி செடிகளை வந்து நடுறது. அதாவது எந்த செடியா இருந்தாலும் சரி, மருதாணி செடி, துளசி செடி, அதே மாதிரி அரளி செடி, அப்புறம் செம்பருத்தி பூ, இதெல்லாமே நீங்க வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திருஷ்டி வந்து நல்லா கழியும். இது வந்து நம்பர் 6 வந்து பாத்தீங்கன்னா ஆகாச கருட கிழங்குன்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா காத்துல இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சி அதுவே வந்து பாத்தீங்கன்னா அந்த தாவரம் வந்து வளர ஆரம்பிக்கும். அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு ஒரு வந்து இலை வந்து உருவாகும். அது மாதிரி உருவாகாம காஞ்சு போச்சுன்னா நம்ம திருஷ்டியை வந்து அது எடுத்துருச்சு, அதனால காஞ்சு போச்சுன்னு வேற தூக்கி போட்டு மாத்திக்கணும். இல்லைன்னா பச்சை பசேல்னு துளுத்து வளர்ந்துச்சுன்னா நம்ம அதையே வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளருக்கு கட்டை வந்து 7வது ஸ்டெப்பு. இது வந்து நான் வாசல்ல வந்து கட்டியிருக்கேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருஷ்டியை வந்து கழிக்கும். அதுக்கப்புறம் 8வது என்னன்னா நம்ம விநாயகர் போட்டோ வந்து வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி நம்ம கண் திருஷ்டி கணபதியோ இல்லை எந்த விநாயகரோ வைக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த உப்பு மேல எலுமிச்சம்பழம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஸ்டெப் நம்பர் 9. மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கலாம். அப்புறம் நம்பர் 10 வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி கண்ணாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடி வந்து கெட்ட சக்திகளை வந்து உள்ள விடாம தடுக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வைக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்பர் 11 வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வீட்டு முன்னாடி நல்லா வந்து வீட்டுக்குள்ளேயோ இல்லை வீட்டுக்கு வெளியிலயோ ஒரு நல்ல ஒரு படம் வந்து நல்லா திருஷ்டி கழிகிற மாதிரி ஒரு அழகான படத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு பாதி திருஷ்டியை வந்து அவங்களுக்கு நமக்கு வந்து எடுத்துரும். அதுவும் வந்து ரொம்ப நல்லது. நம்பர் 12 என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து மத்தவங்க வந்து பார்க்கும்போது திருஷ்டி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து அரகஜா இந்த மாதிரி புனுகு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம நெத்தியில வச்சுக்கலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 13 என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் கண்ணாடி வளையல் வந்து அணியறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடி வளையல் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டியை வந்து கழிக்கும். அதனாலதான் பிராமின்ஸ்லாம் பாத்தீங்கன்னா கோல்டு வளையல் போட்டாலும் 2 கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திருப்பீங்க. அதனால வந்து கண்ணாடி வளையல் அணியிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்பர் 14 வெட்டிவேர் விநாயகர் வந்து உங்க வீட்டுல இருக்குன்னா கண்டிப்பா வந்து அதை வந்து வீட்டுல மாட்டி வைங்க. நிலைவாசலையும் மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி வெள்ளருக்கு விநாயகர் வந்து நம்ம வியாபாரம் செய்யற இடத்துலயும் நம்ம வீடுகள்லையும் வைக்கலாம். வெள்ளருக்கு வந்து நமக்கு திருஷ்டியை வந்து கழிக்கும். நார்மலா வெள்ளருக்கு கட்டையும் நான் வச்சிருப்பேன் வாசல்ல.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்பர் 15, வீட்டுல இருக்க திருஷ்டி அந்த கெட்ட சக்திகள்லாம் எடுக்கிறது முக்கியமான ஒண்ணு என்னன்னா நம்ம வீடு வாசல் வந்து சுத்தமா வச்சுக்கிறது தான். அதுக்கு வந்து வாரத்துக்கு 2 முறை நம்ம வந்து வீட்டை வந்து mop போட்டு நம்ம சுத்தம் பண்ணி வைக்கணும். அதை வந்து மஞ்சள், அந்த பன்னீர், அப்புறம் ஜவ்வாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சேர்க்கும் போது இன்னமும் வந்து அந்த கெட்ட சக்திகள் வந்து அது வந்து வெளியே எடுத்துரும். அதே மாதிரி மஞ்சள் வந்து கிருமி நாசினியும் கூட. அதனால வந்து நம்ம வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மங்களகரமாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், சுபிக்ஷமாகவும் இருக்கும். பன்னீர் வந்து நம்ம வாசனைக்காக சேர்த்துக்கிறது தான். அதனால வந்து இந்த மாதிரி வந்து நீங்க சேர்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கோமியம். இந்த கோமியம் வந்து கடைகள்ல வந்து கிடைக்குது. இதை வந்து வாங்கி கொஞ்சமா வந்து நம்ம லிக்விடு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து வீடு வாசலை வந்து துடைக்கலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா கோமியம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நல்லா பசுமாட்டுல இருந்து கிடைச்சிச்சுன்னா டைரக்டாவே வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு தெளிச்சா நல்லது. அதுவும் வந்து திருஷ்டியை வந்து போக்கும். நம்பர் 16 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருஷ்டி கழிக்கிறதுக்கு வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு எடுத்துக்குவேன். இந்த நெருப்புல வந்து திருஷ்டி கழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நம்ம உடம்புல இருக்க வலியெல்லாம் அப்படியே இறங்குறத நம்ம கண் கூட நம்ம உணர முடியும். நான் அது மாதிரி உணர்ந்திருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா உப்பு, மிளகு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வரமிளகா போட்டு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு வரமிளகா போட்டு நம்ம வந்து பேப்பர்ல வச்சுக்கிட்டு சுத்தி போட்டுட்டு அவங்கள துப்ப சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கொல்லை பக்கமோ இல்லை எங்க வைக்கிறீங்களோ அங்க வச்சுட்டு அந்த நெருப்புல கொண்டு போய் அதை போட்டுட்டீங்கன்னா நல்லா வந்து பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்படி வெடிக்க வெடிக்க நமக்கு வந்து காட்டமும் வரும். அப்படி வந்துச்சுன்னா தான் நம்ம திருஷ்டி வந்து போச்சுன்னு அர்த்தம். சில சமயம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வெடிக்காது, ஆனா காட்டம் வரும். சில சமயம் காட்டம் வரும், ஆனா வெடிக்காது. சில சமயம் ரெண்டுமே வரும். அந்த மாதிரி வந்து பாத்துக்கோங்க. உடம்பு ரொம்ப ரிலீஃபா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்பர் 17 எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ராஜகனின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது காவு கொடுக்கவும் பயன்படுத்துவாங்க. இந்த கனியை வந்து நம்ம 4 பக்கமா வெட்டி 4ஆ வெட்டி அதுக்கப்புறம் நடுவுல வந்து குங்குமம் தடவி அதுல நடுவுல சூடம் வச்சு நம்ம வந்து சுத்தி போடலாம். நம்பர் 18 வந்து பாத்தீங்கன்னா இதே எலுமிச்சம்பழத்தை நிறைய வியாபார ஸ்தலங்களை பார்த்திருப்பீங்க, தண்ணியில வந்து போட்டு வச்சிருப்பாங்க. இது வந்து வெளியில இருந்து வரவங்க கூட அந்த கெட்ட சக்தியை வந்து இது ஈர்த்துக்கும். நமக்கு வந்து திருஷ்டி வந்து அண்டாம இதை வந்து பார்த்துக்கும். இதுல வந்து வெட்டி வேரும் போட்டு வைக்கலாம். வெட்டி வேர் இருந்தா அதுவும் போட்டு வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம மாத்திடுறதுங்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்பர் 19, நம்ம வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து கை குழந்தைங்களாம் வந்துன்னா திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஆரத்தி மாதிரி எடுத்து நம்ம வந்து சூடங்காட்டி இது பண்ணுவோம். அதே மாதிரி வெளியே எங்கேயாவது போயிட்டு வராங்க, ஏதாவது ஒரு வந்து வெற்றி பெற்றுட்டு வராங்க அப்படின்னாலும் ஆலங்கரைச்சி ஊத்துவோம். அப்ப வந்து அதுல மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்து அதுல வெத்தலை வச்சு அது மேல சூடம் வச்சு நம்ம வந்து ஆலங்கரைச்சி ஊத்துறதுங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுவும் வந்து வீட்டுக்காக தான். ஒரு கிண்ணத்துல ஒரு பவுல்ல, அதாவது சில்வர் இல்லாம கண்ணாடி பவுல்ல ஒரு உப்பு ஃபுல்லா எடுத்துக்கிட்டு அதுல வந்து 9 கிராம்பு வந்து கிளாக் வைஸா நீங்க வச்சுக்கிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா கதவு ஓரமா இல்ல வந்து வேற ஏதாவது ரூம்லயோ மூலையில வச்சிருங்க, யாரும் பார்க்காதபடி. இதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்க வந்து மாத்துங்க. இப்ப அமாவாசைக்கு வச்சீங்கன்னா கரெக்டா அடுத்த பௌர்ணமிக்கு அதை மாத்துற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வைக்கும் போது உங்களுக்கு வந்து வீட்டுல இருக்க கெட்ட சக்திகளை வந்து அதை வந்து எடுத்து நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்கும். 15 நாளைக்கு ஒரு தடவை மாத்தும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டு அடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷா வந்து இன்னொரு உப்பு வந்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு வச்சுட்டு வேற கிராம்பை வந்து நம்ம வைக்கணும்.
நம்பர் 21 என்னன்னு பாத்தீங்கன்னா, பூசணிக்காய் வந்து உடைக்கிறதுங்கிறது எல்லா வீட்லயுமே நடக்கும். கிரகப்பிரவேசம், கல்யாணம், இது மாதிரி எல்லா விசேஷத்துலயும் பூசணிக்காய் உடைப்பாங்க. அது வந்து கெட்ட அதிர்வுகளை தன்னுள்ள ஈர்த்துக்கும். அதனாலதான் வந்து அதை வந்து உடைக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் பட் not least, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பண்ணக்கூடியதான். வெள்ளி செவ்வானா கண்டிப்பா மூளை முடுக்கு எல்லாத்துலயுமே நம்ம தூப தீபம் sambirani கண்டிப்பா போடணும். இது வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த sambirani வந்து போடாம இருக்கவே கூடாது. sambirani விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லது. அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாம் செஞ்சாலுமே கோவிலுக்கு போயிட்டு தீர்த்தம் அடிச்சுக்கிறது, அப்புறம் வந்து அவங்க கொடுக்குற அந்த பிரசாத கயிறை வந்து நம்ம கையில கட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம விபூதி குங்குமம் இதெல்லாம் வந்து டெய்லியும் வச்சுட்டு வெளியே போறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருஷ்டிக்கு கழிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் தான். நம்ம கிட்ட வந்து எந்த கெட்ட சக்தியும் அண்டாதுங்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பு கவசம் தான் இது நமக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து மூட நம்பிக்கைன்னு நினைச்சு அலட்சியப்படுத்தாம இதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ஒத்து வருதுன்னா கண்டிப்பா பண்ணுங்க. இந்த நிலைவாசல் பூஜையிலேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துரும். நிலைவாசல் கண்ணாடி, எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இந்த நிலைவாசல் தீபம், உப்பு எல்லாமே வந்துரும். அதனால வந்து வெள்ளி செவ்வாயில் இதெல்லாம் மாத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது நமக்கு வந்து திருஷ்டி வந்து கழியும், நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும். வீடு நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், நம்ம நல்லா இருந்தாதான் வீடு நல்லா இருக்க முடியும். அதனால ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி இருந்தாதான் அந்த குடும்பம் வந்து நல்லா மகிழ்ச்சியா இருக்க முடியும். அதனால உங்க குடும்பமும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா கண்டிப்பா வந்து இந்த விஷயங்களை பண்ணுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.